காகமும் கிளியும். முன்னொரு காலத்தில் ஒரு பழமையான மாமரத்தில் இரண்டு பறவைகள் வசித்து வந்தன. ஒன்று துடிப்பான மரகத பச்சை நிற கிளி, மற்றொன்று சாதாரண கரிய நிற காகம். அந்த கிளி அந்த காடு முழுவதும் பிரபலம். தினமும் மக்கள் கூடி அதன் தெளிவான அழகிய குரலையும் பிரகாசமான இறகுகளையும் கண்டு ரசிப்பார்கள். கிளி அடிக்கடி தன்னை சீர்படுத்திக் கொண்டு பெருமையுடன் பேசும்.
வாழ்க்கையில் உயர பறக்க ஒருவருக்கு வெளிப்படையான கவர்ச்சியும் தெளிவான திறமையும் இருக்க வேண்டும்.
இதற்கிடையில் காகம் பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் இருந்தது. அது அமைதியாகவும் தீவிரமாகவும் இருந்தது. தினமும் காட்டில் விழுந்த விதைகளையும் கொட்டைகளையும் கவனமாக சேகரிப்பதில் நேரத்தை செலவிட்டது. கூட்டத்தினரிடம் அது ஒருபோதும் பேசவில்லை. ஒரு கடுமையான கோடைக்கால மதியம் ஒரு கடும் வறட்சி அப்பகுதியை தாக்கியது. மாமரம் வாடத் தொடங்கியது. வழக்கமான நீர் ஆதாரங்கள் வறண்டு போயின. கிராம மக்களும் தங்கள் சொந்த கஷ்டங்களால் திசை திருப்பப்பட்டு கிளியின் பேச்சை கேட்க வருவது நின்று போனது. கிளி கவலை கொண்டது.
ஐயோ, என் ரசிகர்கள் போய்விட்டார்கள். என் உத்வேகம் பறந்துவிட்டது. கூட்டம் இல்லாமல் என்னால் தெளிவாக யோசிக்கவும் முடியவில்லை.
அது உதவியற்றதாகவும் பலவீனமாகவும் உணர்ந்தது. அதன் அழகான குரல் அமைதியானது. ஆனால் காகம் எந்த பீதியும் இல்லாமல் இருந்தது. அது வெறுமனே கடினமாக உழைத்தது. தன் பலமான அலகை பயன்படுத்தி கடினமான ஓடுகளை உடைத்து ஊட்டச்சத்து நிறைந்த விதைகளை வெளிப்படுத்தியது. அது ஒருமுறை கண்ட தூரத்திலுள்ள ஒரு சிறிய நீரூற்றை நினைவு கூர்ந்து தன் அற்புதமான வழிகாட்டும் திறனை பயன்படுத்தி முன்னும் பின்னுமாக பறந்து சென்று தான் சேமித்த தண்ணீரை சிரமப்படும் மாமரத்தின் வேரில் சேர்த்தது. இந்த அயராத முயற்சியைக் கண்ட கிளி கடைசியில் கேட்டது.
காகமே, ஏன் யாரும் பார்க்காத போது இவ்வளவு கடினமாக உழைக்கிறாய்? உன் ரகசிய உத்வேகம் என்ன?
காகம் ஒரு கணம் நிறுத்தியது மற்றும் கடைசி துளி தண்ணீரையும் மரத்தின் வேரில் வைத்தது. அது கிளியை பார்த்தது. அதன் குரல் அமைதியாகவும் உறுதியாகவும் இருந்தது.
என் நண்பனே, உன் உத்வேகம் மற்றவர்களின் ஆரவாரத்திலிருந்து வருகிறது. என் உத்வேகம் உள்ளுக்கிருக்கும் தேவையிலிருந்து வருகிறது. உண்மையான பலம் என்பது மற்றவர்கள் பார்த்து பாராட்டுவதில் இல்லை, மாறாக யாரும் பார்க்காத போது நீ செய்வதில் இருக்கிறது. கூட்டம் விலகி செல்லும் போது உனக்கும் மற்றவர்களுக்கும் உதவக்கூடிய உன் திறமை மட்டுமே முக்கியம்.
கிளி தன் தவறை உணர்ந்தது. அது பாராட்டுக்காக காத்திருக்காமல் உயிர் வாழவும் பங்களிக்கவும் வேண்டும் என்ற உண்மையான விருப்பத்தால் உந்தப்பட்டு காகத்திற்கு உதவத் தொடங்கியது. கடைசியில் மழை வரும் வரை இருவரும் மரத்தை வளர்த்தனர்.